الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام من لا نبي بعد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومكروا ومكر الله والله خير الماكرين. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய நன்னாளின் ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் அல்லாஹ்வின் அருள் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் அருளே, சமீப காலமாக உலகமெங்கும் ஒரு பேசு பொருளாக இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா பற்றி தான் பேசப்படுகிறது. அது பார்லிமெண்டத்திலும் சரி, சட்டமன்றத்திலும் சரி, மீடியாக்களிலும் சரி, இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொன்னால், இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்பது தேசிய ஒருமைப்பாட்டிற்கு எதிரானது ஒன்று. இரண்டாவது, சிறுபான்மையினரின் சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறது. ஏன்னா இந்த இறையாண்மைக்கு எதிரானது, தேசிய ஒருமைப்பாட்டிற்கு, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று எல்லாருக்கும் தெரியும். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்ஃபு என்றால் என்ன? வக்ஃபு என்பது இன்று நேற்று அல்ல, காலம் காலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்தே வக்ஃபு சொத்து, வக்ஃபு என்ற ஒரு சட்டம் இருக்கின்றது. வக்ஃபு என்பது நம் முன்னோர்களால், ஏன்னா ஒரு செல்வந்தர்களால் இல்லை கொடையாளர்களால் அல்லாஹ்வுக்காக தானம் செய்வதுதான் வக்ஃபு. தானம் செய்துவிட்டு நம்ம வந்து இது சேல் டீதி ஒரு பத்திரம் வாங்குறோம்ல, வீடு வாங்குறோம் பத்திரம், கிரைய பத்திரத்தில் இருக்குல்ல, ஒரு நமூனா இருக்குல்ல, இதுக்கு பிறகு இந்த சொத்திற்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இதில் எந்த விலங்கு இருந்தாலும் நான் நின்று செய்வேன், எனக்கு பிறகு என் வாரிசும் இது இந்த சொத்து உரிமை கோராது அப்படின்னு சொல்லி அவங்க வாக்கு மூலம் கொடுப்பாங்க விற்கிறவங்க. அதே போலத்தான் வக்ஃபு செய்யக்கூடியவர்களும் எனக்கும் இந்த சொத்திற்கும் எந்த இதுவும் இல்லை, இந்த சொத்து அசையாக அசையும் சொத்தாக இருந்தாலும் சரி, அசையாத சொத்தாக இருந்தாலும் சரி, இந்த கியாமத் நாள் வரை அல்லாஹ் ரசூலும் மட்டும்தான் இதை நிர்வகிக்க முடியும். ஆனால் மனிதர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக நம் முன்னோர்களால் வழங்கப்பட்டது மஸ்ஜித்களாக இருந்தாலும் சரி, அது மதரசா, சில இடத்துல மதரசாவுக்காக வழங்கியிருப்பாங்க, வக்ஃப் செய்திருப்பாங்க. சில இடத்துல மஸ்ஜிது மதரசாவுக்கு சேர்ந்து வக்ஃப் செய்திருப்பாங்க. சில இடத்துல மருத்துவமனைக்கு வக்ஃப் செய்திருப்பாங்க. சில இடத்துல மருத்துவ கல்லூரிக்கு, சில கல்லூரிக்கு இருக்கலாம், பேருந்துக்கு இருக்கலாம். எல்லாமே வக்ஃபு தான். எல்லா வக்ஃபுடைய நோக்கமும் என்னன்னா, வக்ஃபுடைய நோக்கம் என்னன்னா, வக்ஃபுடைய அசையும் சொத்தாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, அசையாத சொத்தாக இருந்தாலும் சரி, அதனுடைய செலவினங்கள், அதனுடைய வரவு செலவு ஷரியத் முறைப்படி தான் செலவு செய்ய வேண்டும். இதுதான் வக்ஃபு. அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு இணங்க இந்த வருவாயை யாராருக்கெல்லாம் எதற்கெல்லாம் செலவு செய்ய வேண்டியது வேண்டும் என்று குர்ஆன் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளதோ இதன் பிரகாரம் தான் வக்ஃபுடைய செலவினங்கள் இருக்க வேண்டும். இதுதான் வக்ஃபு. சத்தேறக்குரிய இந்தியாவில் வக்ஃபுடைய சொத்தின் மதிப்பு வந்து ஒம்பது லட்சத்தி ஒம்பது முக்கால் லட்சம், ஒம்பது பாயிண்ட் நைன் பாயிண்ட் நைன் அத்தி லட்சம் ஏக்கர் இருக்கின்றது. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தா வக்ஃபுடைய சொத்துனா இப்போ சென்னையில் வந்து நம்மளுக்கு உடனே ஞாபகம் வர்றது எதுன்னா சித்திக் சரா, சென்ட்ரலுக்கு அடுத்தது. ஏன்னா அந்த காலத்தில் அப்துல் ஆடைக்கார அப்துல் ஷுக்கூர் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், ஏழைகள் என்ன செய்ய தள்ளிக்கை கொண்டுட்டோம், ஏழைகள் தங்கிக்கிட்டோம், அவர்கள் இலவசமாக தங்கி தங்கிக் கொள்வதற்காகத்தான் சென்ட்ரல் என்ன ஒர்க் செய்தனர். எத்தனையோ கல்லூரிகள், எத்தனையோ காலேஜுகள் சொல்லப்படுகின்றது. இப்போ இருக்கிற கோட்டையே வக்ஃபு சொத்து தான் இருக்குது. தமிழ்நாடுடைய தலைமைச் செயலகமே வக்ஃபு சொத்து தான் இருக்குது. இதெல்லாம் முன்னோர்கள் அளித்த ஒரு அன்பளிப்பு தான். வக்ஃப் என்பது முஸ்லிம்களுடைய பாரம்பரிய சொத்தாகும். வக்ஃப் என்பது முஸ்லிம்களுடைய பாரம்பரிய கால காலத்துக்கு அவர்கள் தான் நிர்வாகி நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கியாமத் நாள் வரை நிர்வகிக்க வேண்டும். இதுதான் ஷரீஅத்துடைய விருப்பமாக இருக்கின்றது. கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஒன்றிய அரசு நாங்கள் முஸ்லிம்களுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம், முஸ்லிம்களுடைய நலனுக்காக நாங்கள் இதை கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் ஒன்றிய அரசு இந்த ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய இயக்கத்தில் இது வரைக்கும் ஒரு முஸ்லீம் எம்எல்ஏ இல்லை, ஒரு முஸ்லீம் எம்பி இல்லை, எதுவுமே இல்லாத இவங்க எப்படி முஸ்லீம்காக பாடுபடுவாங்க? முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு பாபர் மஸ்ஜிதை எடுத்தாங்க, எதுவுமே செய்து வந்தாங்க. காரணம் என்ன செய்யுங்கன்னா, நம்மளுடைய ஒற்றுமை இல்லை, நம்மளுடைய எதிர்ப்பு வலிமையா இல்லாத காரணத்தினால் அவர்கள் நம்மை நாடற்றவர்களாக ஆக்குவதற்காக தான் இந்த வக்ஃபு சட்டத்தை கொண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு மனிதர்களை, ஒரு சமூகத்தை நிறுவனமாக ஒன்றை இல்லாத ஆக்கணும் அப்படின்னா அவங்களுடைய சொத்துல கை வைத்தா என்ன முடியும்?
ஒரு மனிதன் ஒரு ஊர்ல வாழ்ந்திருக்கிறான் நல்லபடியா, அந்த ஊரை விட்டு அவனை ஒதுக்கணும்னா அவனை போய் தான் நேரத்தில் தாக்குதல் செய்ய தேவையில்லை. அவனோட சொத்துல கை வைத்தா போதும், அவன் தானாக என்ன செய்வான், சென்று விடுவான். ஆகிற கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நிலையிலே இவர்கள் வக்ஃபு உடைய பழைய சட்டத்தை நீர்த்து போகும் அளவுக்கு என்ன செய்ய சட்ட திருத்தங்கள் செய்திருக்கிறார்கள். இவர்கள் சொல்வதை போல உண்மைக்கு புறம்பானவர்கள் அவர்கள் செய்திருக்கிறார்கள். செத்தக்கூடிய அவர்கள் நூத்தி பதினைந்து மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு சட்டத்துல இந்தியா ஜனநாயகத்துல இந்த அளவுக்கு ஒரு பழைய சட்டத்துல நூத்தி ஐந்து நூத்தி பதினைந்து திருத்தங்கள் கொண்டு வந்ததே இல்லை. ஆனால் இவர்கள் நூத்தி பதினைந்து திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுல வந்து முப்பத்தி மூணு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக. இரண்டாவது நாற்பத்தைந்து விதிகளை மாற்றியிருக்கின்றார்கள். அப்புறம் முப்பத்தி ஏழு விதிகளை சட்டங்களை அவர் நீக்கியுள்ளார்கள். ஆகிய கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்குன்னா இந்த வக்ஃபு சட்டமே இல்லாமல் போய்விட வேண்டும், அவருடைய நோக்கமே அதுதான். நாம் ஏன் இந்த வக்ஃபு சட்டத்தை எதிர்க்கிறோம் என்று சொன்னால், நான் மேலே சொன்ன மாதிரி வக்ஃபு என்பது வக்ஃபுடைய அசையா சொத்து சொத்தாக இருந்தாலும் சரி, அசையும் சொத்தாக இருந்தாலும் சரி, அதோடைய வருமானம் அதை விற்று இதற்காக எதற்காக செலவு செய்ய வேண்டும் என்றால் சரிய முறைப்படிதான் செலவு செய்ய வேண்டும். மார்க்கம் எப்படி சொல்கின்றதோ அதன் பிரகாரம் தான் வக்ஃபுடைய சொத்தை என்ன செய்யணும், செலவு செய்ய வேண்டும். ஏன் எதிர்க்கிறோன்னா, பழைய புதிய விதியின்படி அதனுடைய வக்ஃபுடைய வருமானத்தை ஒன்றிய அரசு எதன் ஒன்றிய அரசு சொல்லின்படி தான் செலவு செய்ய வேண்டும். ஒன்றிய அரசு எதற்காக செலவு செய்யணும்னா அவங்க என்ன செய்யணும்னா வக்ஃபுடைய வருமானத்தை அவர்களுடைய குபுரு சிரிக்கற்காக என்ன செய்வார்கள், அவர்கள் செலவு செய்வார்கள். முதல் சட்டம் இதற்காக தான் எதிர்க்கின்றோம். இரண்டாவது, முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்தால் அது செல்லத்தக்கதாக செல்லுபடியாக. முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்தால் அதை திரும்ப பெறப்படும் என்று இந்த சட்டத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு அஞ்சாறு சட்டத்தை தான் சொல்றேன், ஆனால் நூத்தி பதினைந்து மாற்றங்கள் இருக்கின்றது. முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்தால் அது செல்லாது. ஏன்னா அந்த காலத்துல நாகூர் தர்கா பற்றி சொல்றாங்க, ஏதோ ஒரு பெரியாரு இறைநேசர் அவருக்காக வைத்தியத்தை பார்த்தாரு, அதற்காக அந்த ஊரே அவர் என்ன அந்த மன்னர் தானமாக கொடுத்தார். முஸ்லீம் அல்லாதவர்கள் தானமாக கொடுத்தால் அதன் செல்லு செல்லுபடி ஆகாது என்று இந்த புதிய சட்டத்தில் சொல்லப்படுகிறது. மூன்றாவது, வாய் மூலம் வக்ஃபு செய்தால் கூடாது. ஒரு மரண தருவாயில ஒருத்தர் வந்து சாட்சிகளை வைத்து எனக்கு இத்தனை ஏக்கரா இருக்குதுப்பா, எனக்கு இத்தனை இடம் இருக்குது, நீங்க என்ன செய்வீங்க, இது வந்து இந்த மதரசாக்கு எடுத்துங்க, இந்த பள்ளிவாசலுக்கு எடுத்துங்க, இல்லை இந்த ஏழைகள் இந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம், இலவசமாக இவர்கள் இவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா அதுவும் செல்லாது. வாய் மூலியமா வக்ஃபுக்காக ஒருத்தர் பேரு பேர் எழுதி இடம் கொடுக்குறாரு, அதுவும் செல்லாது. புதிய விதியின்படி செல்லாது. ஆனால் பழைய விதியின்படி வக்ஃபுனா மனசால கொடுக்குறதா வக்ஃபு. நான் கொடுத்துட்டா அல்லாவுக்காக நீங்க என்ன செய்வீங்க, அல்லாஹ் ரசூல் எப்படி சொன்னாலும் அதே மாதிரி நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தான் அர்த்தம். நான்காவது, முஸ்லிம்கள் இனிமேல் வக்ஃபு செய்ய முடியாது. அப்படி வக்ஃபு செய்ய வேண்டும் என்றால் ஐந்து வருட ஐந்து அஞ்சு வருஷம் அவங்க முஸ்லீமாக வாழ வேண்டுமா? எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. முஸ்லீம்களை வக்ஃபு செய்ய முடியாதான் இந்த புதிய சட்டத்தின்படி. அவங்க அந்த மாதிரி ஐந்து வருஷம் முஸ்லீம்களாக இருக்க வேண்டும், இஸ்லாமிய கோட்பாடுகள் வாழ வேண்டும் அப்படின்னு என்ன அர்த்தம்? யாரும் அஞ்சு வருஷம் வரைக்கும் ஒருத்தர் வக்ஃபு செய்து காத்துட்டு இருப்பாரா? ஒரு பொருளை ஒரு ஒரு இடத்த கொடுக்குறேன் அப்படின்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் அவர் அவர் வெயிட் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். அது வரைக்கும் அவருக்கு பல பிரச்சனைகள் என்ன செய்வார், அவர் வக்ஃபு செய்யாமலே போய்விடலாம். கண்ணியம் இருந்த அல்லாஹ்வினர்களை சற்று சிந்திக்க வேண்டும். வக்ஃபு சொத்துக்கு ஆதாரம் இருக்க வேண்டும். ஒன்றிய அரசு எந்த ஆதாரத்தை கேட்கின்றதோ அந்த ஆதாரம். இப்ப கேட்கலையா நம்மளுக்கு சிஏ என்ஆர்சி என்பிஆருக்கு அவங்க எதை சொல்றானோ அந்த ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் வக்ஃபு சொத்து. இப்போ ஒரு பள்ளியோ ஒரு இதோ ஒரு ஸ்தாபனத்தின் மீது ஒருத்தர் வழக்கு தொடறான்னா அந்த வழக்குல ஆதாரத்தை நிரூபித்தால் மட்டும்தான் அது வக்ஃபு சொத்து. அது ஐந்து வருஷமாக அது ஆண்டு வந்தாலும் சரி, புதிய விதியின்படி. இது இந்த மாதிரி கணக்கு பார்த்தா ஏதோ ஒரு பள்ளிவாசல் நிற்காது. எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்க. ஒரு பள்ளி கூட நம்ம கையில என்ன செய்யாது, நிற்காது. இவங்க சொல்றது பார்த்தா பட்டா இல்லாத இடத்துல வக்ஃபு சொத்தாக இருந்தாலும் சரி, அது அரசாங்க சொத்தாக மாற்று மாறிவிடும் தானாகவே. ஆறாவது, வக்ஃபு சொத்துக்கு எதிராக ஒருத்தர் சந்தேக கல இப்போ வந்து வக்ஃபு சொத்துக்கு ஆதாரம் ஒன்று. ஆறாவது, வக்ஃபு சொத்திற்கு எதிராக ஒருவர் மனு அளித்தால் இல்ல வழக்கு போட்டா அந்த வழக்கு அல்ல அந்த மனு விசாரணை விசாரணை முடியும் வரை அந்த வக்ஃபு சொத்து என்பது வக்ஃபு சொத்து இல்லாமல் தான் இருக்கும். எதுவரை என்று சொன்னால் மாவட்ட ஆட்சியாளர் மீது ஒரு அறிக்கை வரும். இப்போ கோர்ட்டுக்கெல்லாம் அதிகாரம் இல்லை, மாவட்ட ஆட்சியாளர் இது வக்ஃபு சொத்து தான், இல்லை வக்ஃபு சொத்து இல்லை, மேலே குறிப்பிட்டது போல் இந்த ஆதாரம் எடுத்து வாங்கப்பா, வக்ஃபு சொத்துன்றியே காலங்காலமாக நம்ம அனுபவிச்சுட்டு வரோம். இது எத்தனையோ பள்ளிவாசல்களில் எத்தனையோ தலைமுறை மாறிவிட்டது.
இவ்வளோ ஆதாரம் அந்த காலத்தில் ஆதாரமாக இருந்தது. முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்ன பத்திரமா இருந்தது. தகுதிலாம் எழுதுறதுல எழுதி கொடுத்தாங்க. கலெக்டர் தான் முடிவு செய்யணுமா? கலெக்டர் என்ன செய்வாரு? கவர்மெண்ட்டுடைய சொத்தா தான் ஆக்க பார்க்குவார். கவர்மெண்ட்டுக்கு எதிராக கலெக்டர் செயல்பட செயல்பட மாட்டார். அரசாங்கத்தை, ஏன்னா அரசாங்கத்துடைய ஒரு பிரதிநிதி தான் கலெக்டர். அதில் கண்ணியமானவர்கள், இதற்காகத்தான் இந்த வக்ஃபை நாம் என்ன செய்ய எதிர்க்கிறோம். ஏழாவது, வக்ஃபு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்திருந்தால், அதை முறைகேடாக பயன்படுத்தியிருந்தால் அல்லது முறைகேடாக அதை விட்டிருந்தால், ஃபர்ஸ்ட் பழைய விதியின்படி கடுங்காவல், கடுமையான சட்டத்தின் அவர் என்ன செய்யலாம்? ஜெயிலில் அனுப்பலாம், ஜெயிலில் போடலாம், கேஸ் போடலாம். ஆனால் புதிய விதியின்படி என்ன செய்ய முடியாது, அவர் எளிதாக வெளியே வந்துடலாம். ஜாமீன் பயில் கேட்டு என்ன செய்யலாம், வெளியே வரலாம். இப்போ சொல்லுங்க, ஒரு அஞ்சு ஆறு தான். ஆனால் இதே மாதிரி நூற்றி பதினைந்து இருக்கின்றது. நம்ம மனசு எவ்வளோ சங்கடப்படுது. எதற்காகத்தான் வக்ஃபை நாம் என்ன செய்கிறோம், புதிய வக்ஃபு சட்டத்தை எதிர்க்கின்றோம். கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நிலையிலே பார்லிமெண்ட், இவங்க தான் ஜனநாயகவாதிகள். இருநூத்தி முப்பத்தி ரெண்டு எம்பிக்கள் நமக்கு சாதகமாக வாக்களித்தார்கள் பார்லிமெண்டத்தில். அவருடைய ஆதங்க ஆதங்கங்களை அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். வங்கள மேற்கு வங்கத்தில் கல்கத்தாவை சேர்ந்த ஒரு எம்பி, நான் எம்பி ஆகி வைக்கப்படுறேன், இந்த அளவுக்கு அநியாயம் பண்றீங்களே, ஒரு சமூகத்தின் வளர்ச்சி, ஒரு சமூகத்தை ஒண்ணுமில்லாத ஆக்கலான்னு இருக்கிறீங்க. வக்ஃபுடைய சட்ட நோக்கமே என்ன தெரியுமா? முஸ்லீம்களை நாடற்றவர்களாக ஆக்க வேண்டும், அடிமைகளாக ஆக்க வேண்டும். இந்த சட்டம்லாம் அமலுக்கு வந்தால் எந்த ஒரு மதியத்தும் நம்ம கை நம்ம கையில் இருக்காது, எந்த ஒரு இதுவும் இருக்காது. இப்போ இந்த இந்த பள்ளி எடுத்துங்க, அந்த மதீனா பள்ளி எடுத்துங்க, எல்லாமே பட்டா இல்லாத இடத்துல தான் இருக்குது. இதெல்லாம் அவங்க சொல்ற சட்டத்தின்படி அரசாங்க சொத்தாக தானாக மாறிவிடும். எதற்காகத்தான் நாம் என்ன செய்யறோம், எதிர்க்கின்றோம். இருநூத்தி முப்பத்தி ரெண்டு எம்பிக்களுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் குறிப்பாக நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கும் நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்தியாவிலே வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக முதல் முதல்ல எதிராக சட்டத்தை கொண்டு வந்த ஒரு பா சட்டமன்றம் எது? தமிழ்நாடு தான். தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். ஆகையால எதிர்கட்சிகளும் என்ன செய்யணும், நமக்கு சாதகமாக தான் வாக்களித்தார்கள். ஆகையால் இவர்களுக்கெல்லாம் நாம் என்ன செய்யணும், நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதற்காகத்தான் வக்ஃபு எதிர்க்கின்றோம். அதற்காகத்தான் எத்தனையோ இடத்துல இன்னைக்கு போராட்டங்கள் இருக்கின்றது. நந்தம்பாக்கம் கூட்டமைப்பு ஜமாத்தின் மூலமாக இன்னைக்கு சென்னை மெடிக்கல் ஏத்தாவில் போராட்டம் நடக்குது. அதே போல் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அதில் சொன்ன மாதிரி எக்மோரில் கண் ஆஸ்பத்திரிக்கு பேக் சைடில் பிரம்மாண்டமான முறையில் நம்ம எதிர்ப்பு பதிவு செய்வோம். என்னதான் சட்டாயம் போச்சே அப்படின்னு சொல்லி இருந்துடாதீங்க. ஆகையால் இருந்துட்டால் நம்ம நாடற்றவர்களாகத்தான் ஆகிவிடுவோம். இதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் கூட ஒன்றும் இல்லை. நம்மளுடைய எதிர்ப்பு பலமாக இருந்தால் அவனால் எதுவும் செய்ய முடியாது. அந்த சட்டத்தை பின்வாங்கலாம் அல்லது அந்த சட்டத்தை நீத்து போக செய்யலாம். இப்படியே விட்டுட்டா நாளைக்கு நமக்கு இப்போ வந்து சில மாநிலங்களில் இந்த சட்ட அமலுக்கு வந்து அவர்கள் என்ன சில வேலைகள் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். இந்த மாதிரி இருக்கிற நேர நிலைமையில நம்ம அல்லாட்ட தான் கையேந்தணும். அல்லாஹ் காப்பாற்றுவான். அல்லாஹ் காபத்துல்லாவை அந்த அபாபில் பறவை வைத்து எப்படி காப்பாற்றினானோ அதே போல் அல்லாஹ்வுடைய இல்லங்களை அவன் காப்பாற்றுவான். கண்டிப்பாக இதில் போராட்டத்தில் நம்ம கலந்து கொள்வது கண்டனத்தை பதிவு செய்து கட்டாய கடமையாகும். நாளைக்கு ஒரு மசீது அல்லாஹ்வுடைய இல்லத்தை ஒருத்தர் கைப்பற்றுறான் அப்படின்னா அதை வேடிக்கை பார்த்தா நாளைக்கு அல்லாஹ் கண்டிப்பாக கேட்பான், என்னோட இல்லங்களை கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை இப்போ கைப்பற்றி கொண்டிருந்தார்கள், நீங்கள் என்ன செய்வீங்க, உங்களோட பங்களிப்பு நான் எதிர்ப்பு அப்படின்னு கேட்பான். நம்மளோட பங்களிப்பு இதுதான். ஒன்று, இறைவனிடம் கையேந்துவோம். இரண்டாவது, நம்மளுடைய எதிர்ப்பை ஜனநாயக முறை எதிர்ப்பை பதிவு செய்வோம். கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.